ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா முடக்கத்தான் தோசை தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முடக்கத்தான் தோசைக்கு தேவையானது சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஏன்னா குழந்தைங்களாம் இருக்கிறதுனால ஒன்றே ஒன்று தான் போடுறேன். முடக்கத்தான் கீரை ஆல்ரெடி நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த சைடு மாவு ஊற்றி வச்சுட்டேன்.
முடக்கத்தான் தோசை சுடுறதுக்கு வந்து நம்ம வந்து இதெல்லாம் வதக்கி அரைச்சி தான் செய்யணும். என்னென்ன வதக்குன்னா ஒரு 5-6 வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய். ஏன்னா வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால நான் வந்து பச்சை மிளகா அவ்வளோ சேர்க்கலை. நான் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துக்கினேன். காரம் அதிகமாக போட்டால் பாப்பாலாம் சாப்பிட மாட்டாள். அப்புறம் வந்து வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் முடக்கத்தான் கீரை ஆல்ரெடி கழுவி வச்சுருந்தேன். அது ஒரு கைப்பிடி அளவு இருந்ததுங்க. அது அப்படியே போட்டு நல்லா வதக்கணும். முடக்கத்தான் கீரையும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து பச்சையாகவும் அரைச்சி ஊற்றுவாங்க, சில பேர் வதக்கியும் ஊற்றுவாங்க. அது கூட வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சீரகம் எதுக்குன்னா செரிமானம் ஆகிறதுக்கு தான், குழந்தைங்கள்லாம் கொடுக்குறோம்ல, அதனால் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு சீரகம் போட்டு அதை நல்லா வதக்கி அது கூட வந்து ஒரு 2 பல் மிளகு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். எல்லாம் காரம் அதிகமாக ஆகிடும். அதனால் வந்து 2 பல்லுக்கு மேலே நான் போடலைனாலும் நீங்கள் உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் பாப்பாலாம் சாப்பிட்றதுனால அதிகமாக போடலை. அது நல்லா வதக்கினதுக்கப்புறம் அதை நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை வந்து ஒரு 2-3 பல்ஸ் விட்டுக்குங்க. நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. நீங்கள் வந்து வெங்காயம் பூண்டு வேணான்னாலும் விட்டுடலாம். நீங்கள் வெறும் முடக்கத்தானை மட்டும் அரைச்சி போட்டு செய்யலாம். நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன், ஆனால் நல்லா தான் இருக்கும். இந்த பூண்டு வெங்காயம் போட்டால் இதுவும் ஒரு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே அது பிடிக்கும். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது முடக்கத்தான். நம்ம அந்த காலத்தில் பாட்டிலாம் செஞ்சுருப்பாங்க. நீங்களும் இதில் கண்டிப்பாக இந்த கீரைலாம் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் அதை வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாச்சு இது சாப்பிட்டு. நான் வந்து எங்கள் அம்மா சோலைக்கு போனால் அங்கேருந்து பறிச்சுட்டு வந்தேன். நமக்கெல்லாம் இது ஃப்ரீயாக கிடைக்குதுங்க. பாண்டி சைடெலாம் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும். நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிறதெல்லாம் எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும்? இந்தமாரி பறிச்சுட்டு வந்து செஞ்சிடலாம்ல. நல்லா கிடைக்கும் போதே நான் வந்து அதெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டேன். பறிச்சுட்டு வந்து அது நல்லா மாவில் புத்தி பாருங்கள். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் மாவுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை ஊற்றினோம், சூப்பராக வருங்க. ஆனால் எப்போயுமே முடக்கன் தோசை சாப்பிடும்போது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அது சுட்டு வச்சு லேட்டாக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது. நீங்கள் சூடாக சாப்பிடும்போது மட்டும்தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தோசைக்கு வந்து சைடிஷ் வந்து தக்காளி சட்னி தான் செய்கிறதுக்காக ரெடி பண்ணேன். வீட்டில் வந்து அம்மாக்கெலாம் கொடுத்து அனுப்பணும், அக்காலாம் இருக்காங்கன்றதுனால கொஞ்சம் நான் அதிகமாகவே சேர்த்துக்கினேன்.
வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிங்க. நான் எப்போவுமே வெங்காயம் தக்காளி சேரும்போது அதிலே உப்பும் கொஞ்சம் சேர்த்துப்பேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் தக்காளி சட்னிக்காக ரெடி பண்ணேன். எடுத்து தனியாக வச்சுட்டேன். தனியாக வச்சு அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் அப்புறம் பாப்பாலாம் சரியாக வீடியோ எடுக்கவே விடலை, அழுதுகிட்டே இருந்தாங்க நைய நைன்னு. அதனால் கல் வச்சு ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி பாப்பா கொடுத்து ஆய்கட்டிடலாம். சரி, பாப்பா வந்து பசி தாங்க மாட்டா, லேட்டாகிடுச்சு அவளுக்கு. அதனால் வந்து தோசை ஊற்றி ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன். பாப்பா கொடுத்து அதுக்கப்புறம் தான் தோசை ஒழுங்காக ஊற்றினேன். அதுக்கப்புறம் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அக்கா பொண்ணு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் பாப்பாவுக்கும் வந்து தோசை ஊற்றி அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டாங்க அவங்க. தோசை நல்லா மொருவலாக வந்ததுங்க. அது கூட தக்காளி சட்னி வச்சு அக்காவுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அக்கா சாப்பிட்டா அவங்க ரியாக்ஷன் மட்டும் பாருங்கள். உண்மையாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.